Hi viewers, welcome to J Real Estate Nagercoil. நீங்கள் பார்க்க போகிற லேண்ட் ஒரு தென்னை மர தோப்பு தான். ஈத்தாமொழி அருகே தான் இந்த தென்னை மர தோப்பு அமைந்துள்ளது. பதிமூணு அடி பாதையில் எட்டே முக்கால் சென்ட் அளவில் உள்ளது. ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்து முப்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த தோப்பிற்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி உள்ளது. கம்மி பட்ஜெட்டில் ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு விற்க மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் தென்னை மர தோப்பு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த தோப்பை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோப்புலேருந்து ஐம்பது அடி தூரத்தில் தான் பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு நாலரை லட்ச ரூபாய் வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. இந்த தோப்பு அந்த சைடில் சேனல் பக்கத்தில் நீங்கள் மேலே ஒரு பாலம் போட்டு வேறு நீங்கள் நல்ல ரேட்டுக்கு நீங்கள் விற்றுக்கலாம். இந்த லேண்டு பார்க்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.